கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 130ஆம் சங்கீதம் முதலாவது வசனத்திலே, கர்த்தாவே ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். சங்கீதக்காரன் ஆண்டவரை எப்படி கூப்பிட வேண்டும், எப்படி நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்பதை இங்கு தெளிவுபடுத்துகிறார். ஒரு மனிதன் பிரச்சனையில் தவிக்கின்ற போது, பாரங்கள் அணுகின்ற போது ஆழங்களிலிருந்து கூப்பிட வேண்டும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்பதுதான் இங்கு வெளிப்படுத்தப்படுகிறது. திருமறையில் அநேக பரிசுத்தவான்கள், யோனா அவர்கள் பிரச்சனையில சிக்கின்ற போது, அது யோனா 2ஆம் அதிகாரத்தில் அதை படிக்கலாம். அவர் ஆழங்களிலிருந்து நோக்கி கூப்பிடுகிறார், விடுவிக்கப்பட்டார். சவுல் அவர்கள் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்திலே படிப்போம் என்று சொன்னால், கண் இழந்தவராக ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார், விடுவிக்கப்பட்டார். அதுபோல நாம் வாழ்க்கையில பிரச்சனையில தள்ளப்படுகின்ற போது, உபத்திரவத்திலே மிதக்கின்ற போது, ஆண்டவரே இந்த உலகத்திலே எனக்கு யாரும் உதவி கிடையாது, உம்மை ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், உள்ளத்திலிருந்து ஆழமாக உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற ஆண்டவரே, நீதான் என்னை விடுவிக்க வேண்டும், நீதான் என் தஞ்சம், கோட்டை, காவல், உம்மை தவிர எனக்கு கதி யாரும் இல்லை என்பதை ஆண்டவரிடத்திலே சொல்லி ஜெபித்தால் நமக்கு பலன் உண்டு, வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு, விடுதலை உண்டு என்பதை நாம் அனுபவிக்க முடியும். ஆனாலே இந்த வசனத்தின் மூலமாக எப்படி சங்கீதக்காரன் நெருக்கமான பாவத்திலிருந்து பிரச்சனையிலிருந்து நோக்கி கூப்பிட்டு விடுவிக்கப்பட்ட அந்த வார்த்தையை அனுபவத்தோடு பதிவு செய்திருக்கிறார். அந்த அனுபவமுள்ள வார்த்தையை இன்றளவும் நாமும் படித்து நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு பதிலை பெற்றுக்கொள்ளுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.